வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St. செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்திகள் வாசிப்பவர்
ஜலால்தீன். சர்வதேச சிறுவர் தின நிகழ்வு. சர்வதேச சிறுவர் தின நிகழ்வு இன்று 1/10/2024 றோவத் அல் ஹலா சர்வதேச முன்பள்ளியில் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு வகுப்புகளைச் சேர்ந்த சிறார்களால் தனித்தனியாக அவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்பட்டன. அத்துடன் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் மிக சிறப்பாக இடம்பெற்ற இந்நிகழ்வின் போது ஆசிரியர்களினால் மாணவர்களுக்கு பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டதுடன் மாணவர்களும் தங்களுக்குள் சிற்றுண்டிகளை மகிழ்வுடன் பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சிறுவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் விளையாட்டுகளும் ஆசிரியர்களின் வழிகாட்டலில் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.